லோக்கல் போகுது பாரு, வரும் போ.
எந்த பேக்கு?
வரும்போது எட்டு வந்துடுறியா?
இந்த ஒரு ரூபாய் எட்டு வந்துருக்கோம்.
சைடில் போ. ரொம்ப நாள் ஆச்சு ரோடு போட்டு. அவங்கள்ட்டே வாங்கிக்கிறேன். கிட்ட வாங்க.
அவங்க பேருங்க?
அம்மா பேர்.
சொல்லுங்கம்மா.
அம்மா பேர் ஜீவம்மா. சொல்லுங்கம்மா, நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி? நாங்கள் 28 வருஷமாக இங்கே கல்யாணம் கட்டிட்டு இங்கே வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது ரோடு. அப்புறம் தண்ணிக்கெல்லாம் கஷ்டம், டாய்லெட்டுக்கு கஷ்டம். அப்புறம் கட்டி கொடுத்தாங்க. அது கட்டி கொடுத்தப்போ நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து நல்லா செஞ்சுருக்குறாங்க இப்போ செஞ்சவங்க. ஆனால் வந்து ரோடெல்லாம் போட்டிருக்குறாங்க, குழாயெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. பப்ளிக் டாய்லெட் மட்டும் வந்து கட்டி கொடுக்குற மாதிரி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் வந்து நடக்கவும் முடியாது, வண்டிங்களும் வர முடியாது, அப்படி இது இருந்தது. அதுக்கு பிற்பாடு தான் இப்போ வந்து ரோடு போட்டிருக்குறாங்க. இப்போ அகலமாக பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்லது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மக்களுக்காக இது ஒன்று மட்டும் தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மக்களுக்காக தான் நாங்கள் வந்து பப்ளிக் டாய்லெட் வந்து கட்டி கொடுக்குற மாதிரி.
என் பேர் அலெக்சியா. இங்கே முதல்ல ரோடு ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. ஆமாம்.
இந்த
New polytechnic.
Polytechnic road.
கருப்பு மண்.
ரோடு ரொம்ப சேறு சகதியமாக இருந்துச்சு. கவுன்சிலர் தான் ரோடு போட்டு கொடுத்தாரு. நல்லா அகலமாக போட்டு கொடுத்துருக்காங்க.
ரோடு பற்றி எல்லாம் கேட்குறாங்கவா?
எட்டாவது மன்ற எட்டாவது வார்டு. ஒரு
ரெடியா இருங்க.
பேர் அலெக்சியா. இது வந்து எட்டாவது வார்டு, கருப்பு மண் உலை. இங்கே வந்து கவுன்சிலர் லொயலா குமார் வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து ரோடு ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, ரொம்ப சேறு சகதியமாக இருந்துச்சு. இப்போ நல்லா அகலம் பண்ணி கொடுத்துருக்காரு. பைப் லைன்லாம் புதுசாக மாற்றிருக்காரு. அதனால் அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
கரெக்டாக வருதுங்களா?
தண்ணியெல்லாம் கரெக்டாக வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த ரோடு எத்தனை வருஷமாக இல்லை தெரியுங்களா?
5 வருஷமாக ரோடு ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. இப்போ தான் அவரோட சொந்த முயற்சியால் எடுத்து ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. அதனால் அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ரோடு இப்போ அகலம் பண்ணனால கார் நிற்கிறதுக்கான வசதி இருக்குது. ஒரு எமர்ஜென்சினாலும் வண்டி சீக்கிரமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்குது. அதனால் அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். நகரமன்ற உறுப்பினருக்கு thanks சொல்லிக்கிறோம்.
நான் எனக்கே தெரியும். அவருக்கு நன்றி சொல்லுங்க.